கழிவறையில் இருக்கும் போது பாங்குக்கு பதில் கூறலாமா?
கழிவறையில் இருக்கும் பொழுது பாங்குக்கு பதில் சொல்லக்கூடாது அப்படிங்கறதுதான் மார்க்க சட்டம். ஏன்னா பாங்குக்கு பதில் சொல்றதுங்கிறது திக்ருடைய வார்த்தையில உபயோகிக்கிறது தான். கழிவறையில் இருக்கின்ற போது திக்ரு செய்யக்கூடாது அப்படிங்கறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கு. இப்ப பாங்குக்கு பதில் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கிறோங்களேன், அது வந்து எல்லாமே திக்ரா தானே இருக்குது. பாங்கு சொல்றவர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்னு சொன்னா நம்ம திரும்பவும் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறோம், இறைவன் மிகப்பெரியவன், அது திக்ரு தான். அதுக்கு அடுத்து அஷத் அல்லா இலாஹ இல்லல்லா அப்படின்னு முஅத்தின் சொல்லும் பொழுது நாமும் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாங்கிறோம், வணக்கத்திற்குரிய இறைவன் அல்லாஹ் ஒருவன் அப்படிங்கிறது, அது திக்ர். அப்புறம் அஷத் அண்ணா முஹம்மது ரசூலுல்லாஹ்னு முஅத்தின் சாஹிப் சொல்லும் பொழுது நாமும் அது திருப்பி சொல்றோம், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனுடைய தூதராக இருக்கிறார்கள், அதுவும் திக்ர்ல கட்டுப்பட்டது, அல்லாஹ்வுடைய பேராங்க நம்ம சொல்றோம். அதே போல அவர் ஹய்யா அலஸ் ஸலா தொழுகையின் பக்கம் விரைந்து வாருங்கள் சொல்லும் பொழுது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அஸீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதான் ஒரு ஆளு நல்லது செய்யறதாக இருந்தாலும் ஒரு பாவத்திலிருந்து விடுபடுவதாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டுதான் இது நடக்கும் அப்படிங்கிறது இந்த திக்ருடைய பொருள். இப்ப இங்கேயும் இறைவனை தான் நம்ம திக்ரு செய்யறோம். இப்படி பாங்குக்கு பதில் சொல்றதுங்கிறது எல்லாமே இறைவனுடைய திக்ரு தான். கழிவறையில இருக்கும் பொழுது திக்ரு செய்யக்கூடாது என்பதால பாங்குக்கு பதில் சொல்றதும் கூடாது. ஏன்னா திக்ரு செஞ்ச மாதிரி தான் ஆகும். நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கழிவறையின் போது எந்த விதமான திக்ரும் செய்யக்கூடாது அப்படிங்கறத பல்வேறு கட்டங்கள்ல நமக்கு சொல்லி தந்திருக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுநீர் கழிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த வழியாக ஒருவர் போனாரு. அவர் உடனே சலாம் சொன்னாரு. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு பதில் சலாம் கூறவில்லை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இந்த ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அபூதாவிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, திர்மிதியிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, சலாம் சொல்றதும் பதில் சலாம் சொல்றதும் திக்ர்ல ஒரு வகை தாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா என்ன அர்த்தம்? இறைவனுடைய சாந்தியும் சமாதானம் உங்களுக்கு உண்டாகட்டும் அப்படின்னு அர்த்தம். அப்ப அதுவும் திக்ர்ல கட்டுப்பட்டதுதான். அதையும் அந்த நேரத்தின் போது சொல்லக்கூடாங்கிறனாலதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொல்லாமல் இருந்தார்கள் அப்படிங்கறத இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறையின் போது திக்ரை விட்டு ஒதுங்கி இருக்க வேண்டும் அப்படிங்கறத சொல்லி காட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மோதிரம் போட்டிருந்தாங்க. அந்த மோதிரத்துல முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு என்ன அர்த்தம்? முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வினுடைய திருத்தூதராக இருக்கிறார்கள் அப்படிங்கிற அதுக்கு அர்த்தம். அது மோதிரத்தில் அந்த வாசகம் பொறிக்கப்பட்டிருந்தது. அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு சென்றால் அந்த மோதிரத்தை கழற்றி வைத்துவிட்டு தான் போவார்கள். இந்த ஹதீஸ் அபூதால பதிவு செய்யப்பட்டிருக்கு, திர்மிதியில பதிவு செய்யப்பட்டிருக்கு, நசாயிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு, இப்னு மாஜால பதிவு செய்யப்பட்டிருக்கு. அவர் திக்ர் உள்ள வாசகத்தை கூட கொண்டு போக கூடாது அப்படிங்கறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவனத்திலே கொண்டிருந்தார்கள். அதனாலதான் இன்னைக்கும் கூட யாரா கழிவறை போறதா இருந்தா அவர் ஒரு வசனமோ அல்லது திக்ருடைய ஒரு வாசகமோ எழுதப்பட்டது ஏதாவது இருந்தா அதை வெளியே வச்சுட்டு தான் போகணும். அதே நேரத்துல தன்னுடைய சட்ட பைக்குள்ள இருக்கு, மறைஞ்சு இருக்குது அப்படின்னா பிரச்சனை இல்லை. கையில இருக்குது, இஸ்லாமிய நூல் இருக்குது, அதுல ஆயத்தோ ஹதீஸோ எழுதப்பட்டிருக்குது, திக்ர் எழுதப்பட்டிருக்குன்னு சொன்னா அந்த கையில இருக்கக்கூடிய திக்ர் உள்ள தாளையோ அல்லது புத்தகத்தையோ நம்ம கழிவறைக்கு போகும்போது கொண்டு போக கூடாது, வெளியில வச்சுட்டு தான் போகணும். ஏன்னா கழிவறைங்கிறது அசுத்தம் இல்லை மேடம். இறைவனுடைய திருநாமம் என்பது தூய்மையான வார்த்தைகள். தூய்மையான வார்த்தைகள் உள்ள வாசகத்தை அந்த அசுத்தமான பொருள் உள்ள இடத்திற்கு கொண்டு போக கூடாது அப்படிங்கறத நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அப்ப இந்த திக்ரு செய்யக்கூடாது அப்படிங்கிறது, திக்ருள்ள வாசகத்தை எடுத்து போக கூடாதுங்கிறதெல்லாம் அந்த கழிவறையுடைய உள்பகுதிக்குள்ள சட்டம் தான். அதே நேரத்துல கழிவறைக்குள்ள ஒரு ஆளு போறாரு, போகின்ற போது திக்ரு, அதற்குன்னு ஒரு திக்ரே சொல்லி தர்றாங்க நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவாவை சொல்லிட்டு தான் போகணும். ஏன்னா இவர் கழிவறைக்குள்ள அப்பதான் நுழைகிறாரு, உள்ள நுழைந்த பிறகுதான் திக்ரு செய்யக்கூடாது, நுழைகின்ற போது திக்ரு சொல்லிக் கொண்டுதான் போகணும். அதுக்கும் ஒரு வாசகத்தை நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தர்றாங்க. பிஸ்மில்லாஹி, இறைவனுடைய திருநாமத்தை கூறி உள்ளே நான் நுழைகிறேன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபுசி வல் ஹபாயிஸ், இறைவனே ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து உன்னிட்ட நான் பாதுகாப்பு தேடுறேன் அப்படிங்கிறது இந்த வாசகத்தினுடைய பொருள். இந்த ஹதீஸ் புகாரியிலே முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு தேடுறேன். பொதுவாக எதுவெல்லாம் இடைஞ்சல் தருதோ அதுவெல்லாம் ஷைத்தாங்க நம்முடைய மார்க்கத்துல. இப்போ இந்த அசுத்தம் உள்ள இடத்துல எல்லாம் வைரஸ் கிருமிகள், பாக்டீரியா கிருமிகள் எல்லாம் இருக்குது. அது அந்த கிருமிகளுடைய தாக்குதலால் நோய் ஏற்படுறது வாய்ப்பு இருக்குது. அதனால்தான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அசுத்தம் உள்ள இடத்திற்கு நீங்கள் போகின்ற போது, உங்களை தாக்குகின்ற கிருமிகள் உள்ள இடத்திற்கு போகின்ற போது இறைவன் பிரார்த்தனை பண்ணிட்டு போங்க, இந்த கிருமிகளுடைய தாக்குதலிருந்து இறைவனை உன்னை நான் பாதுகாப்பு தேடுறேன் சொல்லிட்டு போங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனை மூலமாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்ப உள்ளே செல்கின்ற போது இந்த துஆ சொல்லிக்கிட்டு தான் உள்ள போகணும். அதே போல வெளியே வருகின்ற போதும் சில பிரார்த்தனைகள் இருக்குது. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க கழிவறையிலிருந்து வெளியே போகின்ற போது குஃப்ரானக அப்படிங்க சொல்லுங்க. குஃப்ரானக அப்படின்னு சொன்னா இறைவனே உன்னிடத்திலே நான் பாவமன்னிப்பு தேடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல திர்மிதி எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுக்கு அடுத்து இன்னொரு துஆ சொல்லி தர்றாங்க, அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்ஹப அன்னியல் அதா வஅஃபானி. இதுக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டா, என்னிடம் இருந்த அசுத்தத்தை வெளியேற்றி எனக்கு நல்சுகத்தை கொடுத்த இறைவனுக்கு அனைத்து புகழும் அப்படின்னு இதுக்கு அர்த்தம். இதையும் சொல்லுங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி தர்றாங்க. இப்னு மாஜாவிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். பாத்தீங்களா, சின்ன சின்ன உதவி அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம சாதாரணமா இருந்துடுறோம். நம்ம மூலம் நடக்கிற எவ்வளவோ காரியங்கள் இறைவனுடைய மாபெரும் அருளால் தான் நடைபெறுது அப்படிங்கறத நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவூட்டுகிறார்கள். உடலுக்குள்ளே இருக்கிற அசுத்தத்தை வெளிப்படுத்தியது யார்? அந்த வெளியேற்றிய சக்தி எது? அது இறைவன் தான். இறைவன் நினைத்ததால் தான் அது வெளியேறியது. இல்லண்டாக்கா எத்தனை பேருக்கு குழாய் மூலமாக வெளியேற்றுறாங்க.
வெளியேற்றுவதற்கு எத்தனை ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவழிக்கிறாங்க. ஆனா இறைவன் எந்த பிரச்சனையும் இல்லாம வெளியேற்றினால அப்ப இறைவனுடைய உதவி தானே. அதை நினைத்து பார்க்க சொல்கிறார்கள் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இறைவன் உங்களுக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சுட்டு இருக்கிறான். பல ஆயிரம் ரூபாய் செலவழித்து சில எத்தனை செல்வந்தர்கள் மருத்துவமனையில செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த இறைவன் எந்த செலவும் இல்லாம அசுத்த வெளிப்படுத்தினானே, அதை வெளியேற்றியது உங்க கையிலா இருக்கிறது, இறைவன் அல்லவா இந்த உதவியை செஞ்சான், அதை நினைத்து பாருங்க என்று நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவை சொல்லித் தருகிறார்கள். இது மூலம் என்ன புரியும் அப்படின்னு கேட்டா, உள்ளே நுழைகின்ற போது துவா ஓதலாம், வெளியே வருகின்ற போதும் துவா ஓதலாம். உள்ளே இருந்து கொண்டுதான் துவா ஓதக்கூடாது, அந்த திக்ர் செய்யக்கூடாதுங்கிற புரிந்து கொள்ளணும். அது உள்ளே செல்கின்ற போதும் சில ஒழுங்குமுறைகளை நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லித் தர்றாங்க. இடது காலை வைத்து உள்ளே போங்க. காரணம், நம்ம டாய்லெட்டுக்கு போறோம், அசுத்தம் இருக்கிற இடம், அசுத்தம் இருக்கிற இடத்துக்கு போகும்போது இடது காலை வச்சு போங்க. ஆனா அதுல இருந்து வெளியே வருகின்ற போது வலது காலை எடுத்து வச்சு வெளியே வாங்க அப்படிங்கிறாங்க. ஆனா நல்ல புனிதமான இடத்துக்கெல்லாம் போனா வலது காலை எடுத்து வச்சு போங்க அப்படின்னு சொன்னாங்க. பள்ளிக்குள்ள போறோம், இறைவனுடைய இல்லம் பள்ளி வாசல், வலது காலை எடுத்து வச்சுதான் உள்ளே போகணும். வெளியே வருகின்ற போது நல்ல இடத்துல இருந்து வெளியே வர்றோம், அதை இடது காலை வச்சு வெளியே வரணும். ஆனா இது அசுத்தம் உள்ள இடத்துக்கு போறதுனால போகும்போது இடது காலு, வெளியே வரும் பொழுது அசுத்தமான இடத்துல இருந்து நல்ல இடத்துக்கெல்லாம் வர்றோம், வலது காலை எடுத்து வச்சு வெளியே வாங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படிப்பட்ட சில ஒழுங்குமுறைகளும் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப நம்ம என்ன புரிஞ்சு கொள்றோம், அந்த கழிவறையில் இருக்கின்ற போது எந்த வகையான திக்ரும் செய்யக்கூடாது. அதனால சலாமும் சொல்லக்கூடாது, யாரும் சலாம் சொன்னா பதில் சலாம் சொல்லக்கூடாது. சரி, ஒரு ஆள் கழிவறையில இருக்கிறாரு, தும்மிடுறாரு, என்ன சட்டம், அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. பொதுவா சாதாரணமா இருக்கும் பொழுது ஒருவர் தும்மினால் அதுக்கு நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லுங்க, எல்லா புகழும் இறைவனுக்குன்னு அர்த்தம். இது சாதாரண நம்ம சொல்லுவோம். கழிவறையில் இருக்கும்போது ஒரு ஆள் தும்மினாரு, இந்த வார்த்தை சொல்லலாமா, அல்ஹம்துலில்லாஹ் சொல்லலாமா? சொல்லக்கூடாது. காரணம் என்ன, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறது திக்ர் தானே, திக்ர் அங்க சொல்லக்கூடாது. அதே நேரத்துல மனசால நினைக்கலாங்க. திக்ரு சொல்லக்கூடாது என்பது நாவிலே மொழியக்கூடாது அப்படிங்கறது தான் அங்க உள்ள சட்டம். ஆனா மனதிலே இறைவனை நினைத்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். தும்முறாரு அல்ஹம்துலில்லாஹ் நாவில சொல்ல வேணாம், மனசுல அவர் நினைக்கட்டும். அதே போல இறைவனை மனசுல நினைக்கணும். இறைவனை மறந்துட்டு இருக்கிற இடம் எதுங்க இருக்குது? அல்ல அங்க வந்து நாவிலும் சொல்லக்கூடாது மனசுலயும் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாக்கா மனசால கூட நினைக்க கூடாதா? இறைவனை மறந்த இடம்ங்கிறது எங்கேயுமே கிடையாது. அப்ப கழிவறையில ஒரு ஆள் இருக்கிறாரு, மனசுலயும் அல்லாஹ் நினைக்க கூடாது அப்படின்னு யாராவது சொல்றான்னு வச்சுக்கிறோங்க. கழிவறையில இருக்கும் பொழுது அல்லாஹ் நம்மள பாதுகாக்கணும், யாராவது ஒரு ஆளுக்கு உயிர் போகுதுன்னு வச்சுக்கிறோங்க, அப்ப அல்லாஹ் மறந்த நிலையில உயிர் போகட்டுமா? இறைவனுடைய வார்த்தையை, இறைவனுடைய வார்த்தை உள்ள வாசகத்தை நாவிலே மொழியக்கூடாது என்பதுதான் சட்டம். ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இறைவனுடைய திக்கரில் இருந்து கொண்டுதான் இருக்க வேண்டும். அந்த திக்கருங்கிறது மனசோட திக்கர், அது இருந்துகிட்டு தான் இருக்கணும். இல்ல அல்லாஹ்வுக்கு வெளியே வச்சுட்டு தான் உள்ளுக்கு போகணும். கழிவறைக்கு போகும்பொழுதே அல்லாஹ் வெளியே வச்சிடணும் அப்படின்னு சொன்னா இறைவனை வெளியே வச்சுட்டு இவர் உள்ள போக முடியுமா? இறைவன் வெளியே வச்சுட்டா வைங்க, இவர் எப்படி உள்ள போவார்? காலை தூக்க முடியுமா? இறைவன் இவர்கிட்ட இல்லண்டா இவருடைய சக்தி இந்த கால் இருந்தா காலை தூக்கி வச்சு உள்ள போக முடியுமா?
உள்ள போனாரு, இவரிடம் உள்ள அசுத்தத்தை வெளிப்படுத்துவது யார்? இறைவன் எல்லாம் வெளிப்படுத்துகிறான். இவர் இறைவன் வெளியே தூக்கி வச்சு விட்டு இவர் உள்ள போனா யார் வெளிப்படுத்துறது? சரி, இறைவன் குர்ஆன் சொல்லி காட்டுறான்ல, வஹுவ மஅக்கும் ஐனமா குன்தும், நீங்கள் எங்கிருந்தாலும் இறைவன் உங்கள் கூட இருக்கிறான், உங்கள் கூட எங்கிருந்தாலும் இருப்பான். இல்ல கழிவறையில் இருந்தா மட்டும் இறைவன் உங்க கூட இருக்க மாட்டான், நீங்க மட்டும்தான் இருப்பீங்கன்னு அர்த்தமா? இறைவன் எங்கும் இருந்தா நம்ம கூட இருக்கிறான். அந்த இறைவன் நம்மகிட்ட இல்லைன்னு சொன்னா நம்மளால பார்க்க முடியாது, நம்மளால கேட்க முடியாது, நம்மளால கைகளை அசைக்க முடியாது, நம்மளால நடக்க முடியாது. அதனால இறைவன் எங்கும் இருக்கிறான். நான் கழிவறையில் இருந்தாலும் அந்த இறைவன் கூட இருக்கிறான். ஏன்? அந்த இறைவன் தானே அசுத்தத்தை வெளிப்படுத்துகிறான். அதனாலதான் நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னிடமிருந்து அசுத்தத்தை வெளியேற்றிய எனக்கு நற்சுகத்தை கொடுத்த இறைவனுக்கு அனைத்து போலுங்கிறாங்கல்ல. அப்ப இறைவன் இருக்க போய் தானே. அதனால இறைவனுடைய அந்த திக்கரை நாவிலே மொழியக்கூடாது என்பதுதான் அங்குள்ள சட்டம். மனசுல தாராளமா நினைக்கிறான். ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திக்ர் செய்வார்கள் இறைவனை அலா குல்லி அஹயானிஹி, எல்லா நேரத்திலும் திக்ர் செய்வார்கள். முஸ்லிமிலே திர்மிதியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திக்ர் செய்யாத நேரமே கிடையாது. அப்படின்னு அர்த்தம்? நாவினால் திக்ர் செய்வது ஒரு வகை, உள்ளத்தால் திக்ர் செய்வது ஒரு வகை. எங்க இருந்தாலும் சரிதான், இறைவனை திக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அப்ப நாம் கழிவறையில் இருக்கின்ற போது நாவினால் செய்வதற்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனா மனதினால் இறைவனை திக்ர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணுங்கிறத நம்ம மறந்து விடக்கூடாது. ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா இந்த கருத்துல தான் சொன்னாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா நேரத்திலும் திக்ர் செய்வாங்கன்னு. ஆனா இந்த ஹதீஸை சில பேரு வளைக்கிறாங்க. தங்களுடைய மோசமான கொள்கையை அப்பாவி பொதுமக்கள் சொல்வதற்காக, மார்க்க மரியாதை பாமரர்களுக்கு சொல்லி ஏமாற்றுவதற்காக குர்ஆன் வசனத்தை வளைக்கிற மாதிரி ஹதீஸ வளைக்கிற மாதிரி குறிப்பா இந்த ஹதீஸை வளைக்கிறாங்க. என்ன, சுத்தம் இல்லாம குர்ஆனை தொடலாம், சுத்தம் இல்லாம குர்ஆனை ஓதலாம், என்னங்க ஆதாரம் கேளுங்க, ஒரு ஆதாரமும் தர முடியாது. ஆனா நம்மளா இருந்தா அப்படி கிடையாது, நேரடி ஆதாரம் சொல்லுவோம். ஆனா இப்படி சொல்லுகிறாங்களே, குர்ஆனை யார் வேணுமானாலும் தொடலாம், சுத்தமெல்லாம் தேவையில்லைன்னு அவர்கள் ஆதாரம் கேட்டால் மூக்கை தலையை சுத்தி தொடுவதற்கு நினைக்கிறார்கள். அப்படி முடிய மாட்டேங்குது. ஆனா நம்ம எல்லாம் அப்படி நேரடியா தொடணும், மூக்க மூக்க தொடுங்க, நேரடியா தொடணும். ஆனா இந்த வஹாபி நேரடியா தொடறது இல்ல, தொட முடியாது. தலையை சுத்தி தொடர்றது நினைக்கிறது, அப்போது முடியறது இல்ல. இப்ப குர்ஆனை தொடுற விஷயத்திலும் அப்படித்தானே. இப்ப குர்ஆனை தொடுவதற்கு சுத்தம் தேவை, ஓதுவதற்கும் சுத்தம் தேவை. இதை இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள் ஹதீஸ்கள் அடிப்படையில. இமாம்களோட சட்டம் சொன்னா அதுக்கு பின்னணியில குர்ஆனுடைய வசனமோ அல்லது ஹதீஸோ ஆதாரமா இருக்கும். இந்த சட்டத்தை வச்சு நம்ம புரிஞ்சு கொள்ளலாம் இமாம்கள் என்றால் யார் அப்படின்னு. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லா யமுஸ்ஸல் குர்ஆன இல்லா தாஹிருன், பரிசுத்தமானவங்க தான் குர்ஆனை தொடணும் அப்படின்ட்டாங்க. மொத்தாவிலே தாரகுத்தினிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். குர்ஆனை தொடுவதற்கு சுத்தம் தேவை. நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டாங்களா?
அதே போல பாருங்க, நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா தக்ரவுல் ஹாயிது வலல் ஜுனுபு ஷையம் மினல் குர்ஆன். மாத விலக்குள்ள பெண்கள், குளிப்பு கடமையானவர்கள் குர்ஆனில எந்த பகுதியையும் ஓதக்கூடாது. இந்த ஹதீஸ் திருமதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனை தொடுவதற்கு, குர்ஆனை ஓதுவதற்கு சுத்தம் தேவை நேரடியா சொல்லி இருக்கிறாங்க. இதான் சுன்ன ஜமாத். சுன்ன ஜமாத்னு சொல்றோம், ஒரு சட்டத்தை சொல்றோம், நேரடியா நபி நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ ஆதாரமா காட்டிடுறோம். ஆனா இதுக்கு மாற்றமான வஹாபியத்து கூட்டங்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க எல்லாம் குர்ஆன் ஹதீஸ் குர்ஆன் ஹதீஸ்மாங்க. சட்டத்தை கேட்டா குர்ஆன் ஹதீஸ் கொண்டு வர்றதே கிடையாது. மூக்க வந்து தலை சுத்தி தொடுறது. இப்ப பாருங்க, யார் வேணாலும் குர்ஆனை தொடலாம்னாங்கல்ல, யார் வேணாலும் குர்ஆன் ஓதலாம்னாங்கல்ல, ஆதாரம் என்னன்னு கேட்டா நேரடியா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுத்தம் இல்லாவிட்டாலும் தொடலாம் என்று இருக்கிறார்கள், ஓதலாம் என்று இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட வேண்டியதானே. அப்படி ஒரு ஹதீஸும் கிடையாது, சொல்ல முடியாது. என்ன சொல்றது? ஸல்லல்லாஹு கடிதம் எழுதுனாங்கல்ல, அதுல வசனத்தை எழுதுனாங்கல்லங்கிறது. அப்ப அந்த வஹாபில சொல்றாங்க கடிதம் தான் அது, குர்ஆன் இல்லன்ட்டாங்க. நம்ம குர்ஆனுக்கு சொல்றதை கேட்டா என்ன கடிதம் கொண்டு வரீங்க, நாங்களும் தான் கடிதம் தொடலாங்கிறோமே, தர்ஜமாவே தொடலாங்கிறோமே. தர்ஜமால எவ்வளவு வசனங்கள் இருக்குது, ஆறாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஆறு வசனம் இருக்குது, அதையே ஒண்ணு இல்லாம தொடலாங்கிறோமே, ஏன் அது குர்ஆன் இல்ல? ஆனா இன்னைக்கு தர்ஜமாவுக்கே அல் குர்ஆன் பேர் வச்ச கொடுமையும் இந்த அறியாமையும் தமிழ்நாட்டில தாங்க நடக்குது. மார்க்கத்துல அரிச்சுவடி ஞானம் கூட இல்ல அப்படிங்கறத இந்த தமிழ்நாட்டில தான் பார்க்கலாம். தர்ஜமாவுக்கு பேர் குர்ஆன் பேர் வைக்கலாமா? அந்த கொடுமை தமிழ்நாட்டுல தான் நடந்திருக்கு, உலகத்துல வேற எந்த பகுதியிலும் நடக்கவே கிடையாது. அதனால நேரடியான ஒரு ஆதாரமா இருக்கிறது கிடையாது. ஆனா குர்ஆனை தொடுவதற்கு சுத்தம் தேவைங்கிறதுக்கு நேர ஆதாரம் வைக்கிறோம். அதே போல ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்கல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிக்ர் செய்வாங்க எல்லா நேரத்திலுங்கிறது, இந்த ஹதீஸ் கொண்டு வர்றாங்க. ஜிக்ர் செய்வாங்கன்னு இருக்குதுல, குர்ஆனும் ஜிக்ர்ல ஒரு வகை தானே, அதனால குர்ஆனை ஓதுனாங்கன்றத இப்படி எடுக்கணும். பாத்தீங்களா எப்படி மூக்க சுத்தி தொடுறாங்கன்னு பாத்தீங்களா? நேரடியா அவங்க இருக்குதா குர்ஆன் இருக்கு, ஜிக்ர் செய்வாங்கன்னு இருக்கு, குர்ஆனும் ஜிக்ர் தான், அது ஓதுவதற்கும் பொருந்தும். இதெல்லாம் ஏன் கொண்டு வரணும்? அந்த ஹதீஸ் குர்ஆன் இருக்குதா? அதனால இப்படியெல்லாம் இந்த வஹாபியத்து கொள்கைகளை பாமர மக்கள் பூத்துவதற்கு, அப்பா இணைஞ்சு ஏமாற்றுவதற்கு இந்த ஹதீஸ் எல்லாம் வளைக்க தேவையில்லை. ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்களோ அது நேரடியாக சொல்லிட வேண்டியது.